எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான ஒரு New அப்டேட் தான் வந்திருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து எப் எப்போ தாங்க New அப்ளிகேஷன் தருவாங்க, இங்கே தராங்க, அங்கே தராங்க, அங்கே கொடுத்தாங்க, எங்கே கொடுத்தாங்கன்னு நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே உண்மையான விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான சில இடங்களில் வந்து கொடுத்தாங்க. ஸோ அதோட வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் வந்து என்றைக்கு தர போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து டேட் வந்து ஜூலை பதினஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அப்ளிகேஷன் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. பட் நிதி மட்டும் அதுக்கான நிதி ஒதுக்கிட்டாங்கன்னா உடனே வந்து இந்த அப்ளிகேஷன் கொடுத்து அதுக்கான ப்ராசஸ் வந்து கொண்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் வந்து ஜூலை பதினஞ்சுக்கு வந்து தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி நம்ம அதையும் வந்து நம்ம ஜூலை பதினஞ்சு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கேட்டகரிக்கு மட்டும் நீங்கள் என்ன தான் உருண்டாலும் புரண்டாலும் வந்து இந்த ஆயிரம் ரூபாய் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்லிட்டாங்க. அது யார் யாருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கேட்டகரியில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வார்டு நம்பருக்கு வந்து ஆயிரம் ரூபாய் இருக்குது. ஆனால் அதை தவிர்த்து ஊராட்சி மன்ற தலைவர், எம்எல்ஏ, எம்பி இவங்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய மனைவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடையவே கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கேட்டகரி சொன்னீங்களே, அது யாருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க, இந்த பென்ஷன் வாங்குவாங்க இல்லையா, இந்த கவர்மெண்ட் அந்த கார்ப்பரேஷனில் ஒர்க் பண்ணி பென்ஷன் வாங்குறாங்க இல்லையா, இவங்களுக்கும் வந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மூவாயிரம் தாங்க வாங்குகிறோம் பென்ஷன், அதிகமாக வாங்குறது இல்லைங்க அப்படின்னு சொன்னாலுமே அவங்களுக்கும் வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு கேட்டகரி வந்து அப்ளை பண்ணுறதே வேஸ்ட் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ ஏன்னா வே நம்ம அப்ளை பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு அரசு வந்து முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாலோ இல்லை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. Next பெஸ்ட்டான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Stay connected.